உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட பழ வகைகளை சாப்பிடும்போது பணம் சார்ந்த விஷயத்தை ஈர்க்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஈர்க்கப்படும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நெல்லிக்காயை நீங்கள் எந்த வகையிலாம் பயன்படுத்துங்க. பரணி நட்சத்திரக்காரர்கள் அத்திப்பழத்தை நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது தனம் சார்ந்து இருக்கக்கூடிய இடர்பாடுகள் நிச்சயமாக. இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் முக்கியமாக பயன்படுத்த வேண்டிய பொருள் வந்து நாவல் பழம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்மையிலே அற்புதமான பலன்றது இந்த கரும்பு மூலியமாக அவங்க வாழ்க்கையில் மென்மையான. திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஆப்பிளை பயன்படுத்தலாம். சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மாம்பழம் நீங்கள் முருகப்பெருமானை வச்சு வணங்குங்க, மற்றவங்களுக்கு தானமாகவும் கொடுங்க. ஒரு அதிக அற்புதமான பலன் வந்து வாழ்க்கையில் கிடைச்சே தீரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் இப்படி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஆன்மீகத்தில் நமக்காக பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறவர் தான் பாலாறு சுவாமிகள் ஐயா. ஸோ அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்மா. வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க சார்?
நல்லா இருக்கும்மா.
சார், ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஆன்மீக தகவல்கள் வந்து ஜோதிட தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக ஒவ்வொருத்தரும் நீங்கள் சொல்கிற விஷயங்களை நாங்கள் கேட்டு அவ்வளோ விஷயம் எங்களுக்கு பலன் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த பண வரவுக்கு, செல்வம் செழிக்கிறதுக்கு, கடன் அடையிறதுக்கு முக்கியமான பரிகாரங்கள் நம்ம சொல்லும்போது நேயர்கள் அதை செஞ்சு அதனால் பலன் அடையும் போது அதிக திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சார், இந்த தடவை நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன தகவல் சார் கொடுக்கணும்?
இல்லை, தகவல்னு ஒன்றும் இல்லைம்மா, நம்ம அடிப்படை விஷயந்தான். பணம் தான் ஒரு முக்கியமான காரணம் எல்லாத்துக்கும்.
ம் ம்
அதுக்கான வழிமுறைகளை எப்படி எப்படிலாம் நம்ம கையாண்டா நம்மளுக்கு எளிமையான முறையில் வந்து சேரும் அப்படின்னு தான் கான்செப்ட்.
ஓகே.
நிறைய விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய இருக்குது. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வச்சுமே எல்லாத்தையுமே முடிவு பண்ண முடியாது. நம்ம கால நேரமும் ஒத்துழைக்கணும்.
ம்
எல்லாத்தையும் தாண்டி சித்தர்களும் மகான்களும் இது எல்லாத்தையும் தாண்டி எளிமையான முறையில் நம்மளுக்கு நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. வாழ்வியலில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மூலியமாகவே ஒரு சில கிரகத்தினுடைய விஷயங்களை நேர்மறையாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை நிறைய சித்தர்கள் குருமார்கள் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயமும் ரொம்ப எளிமையான விஷயம் சொல்லலை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், பல குருமார்கள் பல்வேறு பதிவில் சொன்ன விஷயந்தான்.
ம்
இங்கே எங்களுக்கான கடமைகள் என்னென்னா, அவ்வப்போது அவ்வப்போது நினைவூட்டுவது தான் எங்களோட போன்ற நபருடைய கடமை.
கண்டிப்பாக.
அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை தோன்றுவார்கள், நிறைய விஷயத்தை பதிவு பண்ணுவாங்க, மறைஞ்சிடுவாங்க.
ம்.
காலகாலமாக நடக்கிற விஷயம். இப்போ எங்கள் குருமார்கள் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
அதில் ரொம்ப எளிமையாக சராசரி மக்கள், நடுத்தர மக்கள் பயன்படுத்துகிற விஷயத்தை நம்ம அதிகமாக வெளிப்படுத்துகிறோம். மேல்தட்டு மக்களுக்கும் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒன்று இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால் ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து அவங்கள தம்மை மேம்படுத்திக்கலாம். அந்த பிரச்சனையை தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்களுக்கு கிடைக்கும், உருவாக்கிக்கலாம். ஆனால் இங்கே அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னா சராசரி மக்கள், நடுத்தர மக்களும் இவங்க தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுவாங்க.
ம்.
உண்மையிலேயே சொல்லப்போனால் ஆன்மீகத்தை அதிகமாக நாடி வரவங்களும் அவங்க தான்.
கண்டிப்பாக.
இயல்பாக ப்ராக்டிக்கலாக சொல்லப்போனால் ஆன்மீகத்தை யார் அதிகமாக நாடுறாங்கன்னா நடுத்தர மக்கள் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பக்கம் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்ற மாதிரி வாழ்வியலில் அவங்க படுற துன்பத்துக்கு அளவே கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு துன்பங்கள் இருக்கிற வாழ்க்கை அவங்களுக்கு. அதுலேருந்து ஏதாவது சின்ன சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்றதான் அவங்க ஒவ்வொரு பக்கம் ஓடுவாங்க. எங்கேயாவது இடத்துல தீர்வு கிடைக்காதா, நமக்கான பிரச்சனை கொஞ்சம் முடிவு வராதா, கொஞ்சம் நல்ல தன்மை கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் சொல்லக்கூடிய அனைத்து பரிகாரமும் செய்வாங்க.
ம்.
யார் எது சொன்னாலும் செய்வாங்க, எந்த கோயிலுக்கு போக சொன்னாலும் போவாங்க.
ம்.
இதான் ப்ராக்டிக்கலாக உண்மை. இப்போ நான் ஒரு கருத்து சொன்னாலும் அவங்க அதை உடனே போய் எக்ஸிட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம்.
இன்னொரு ஜோதிடர் இன்னொரு கருத்து சொன்னாலும் அதை போய் எக்ஸிட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள அந்த பிரச்சனையுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வரணுன்ற நோக்கம் தான் பிரதானமாக இருக்கும்.
ம்.
அப்போது இது போன்ற இந்த கலிகாலத்தில் இந்த மாதிரி நடுத்தர மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், அதை அவங்க தாக்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக சித்தர்கள் நிறைய விஷயங்களை நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மூலியமாகவே சிறு சிறு துன்பங்கள்லேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை நம்ம கொடுத்துருக்கான்.
கண்டிப்பாக.
அது மூலிகை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பயிற்சி, அதாவது எப்படி சொல்கிறதுனா யாகங்கள் மூலியமாக ஒரு சில விஷயத்தை தீர்த்துக்கிறது, எந்திரங்கள் மூலியமாக தீர்த்துக்கொள்வது, ஒரு அபிஷேகம் மூலியமாக தீர்த்துக்கொள்வது, தியானங்கள் மூலியமாக தீர்த்துக்கொள்வது, யார் யாருக்கு எந்தெந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதோ அந்தந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறலாம், அந்த பிரச்சனைலேருந்து ஓரளவுக்கு வெளியே வரலாம்.
ம்.
இங்கே முழுமையாக மாற்ற முடியாததான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அந்த பிரச்சனை ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான விஷயத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. ஐயா இது பண்ணால் நல்லாயிருக்கும், அதை பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த ஜாதக அமைப்பு கொண்டவர் இதை பண்ணுங்க, இந்த ராசிக்காரர் இதை பண்ணுங்க, இந்த லக்னக்காரங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அணு அணுவாக அணு அணுவாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம். கண்டிப்பா.
அதில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது புது விஷயமே கிடையவே கிடையாது.
ம்.
காலாகாலமாக நாம் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை உணவு முறை.
ம்.
உணவு முறை மூலியமாக கிரகங்களுடைய தன்மையை நம்ம எடுத்து அதில் நம்மளுக்கு சாதகமான தன்மை எது இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்கிற விஷயம்தான். இப்போ நம்ம சாப்பிட்ற பொருள், நம்ம பயன்படுத்துகிற பொருள், நம்ம போகக்கூடிய வாகனங்கள், எழுதக்கூடிய பேனா, போட்டிருக்கிற கண்ணாடி, ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாமே ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தை பொருளை பெற்றது.
ஓகே.
அப்போது அதை ஜாதக ரீதியாக நம்ம ஆய்வு செய்து எனக்கான விஷயங்கள் எது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது, அதை பின்பற்றும் போது வெற்றிக்கான விஷயங்கள் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
இப்போ கேது பகவான் அப்படின்னா அவருக்கான விஷயங்களை என்ன பண்ணணும், சந்திர பகவான்னா என்ன பண்ணணும், சூரிய பகவான் என்ன பண்ணணும்.
கண்டிப்பா.
அப்போ எனக்கு என்னுடைய ஜாதகத்தில் எது வலிமையாக இருக்கிறது, எது வலிமை கொண்டு இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்து அதை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணுற விஷயமாக தான் பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்.
பரிகாரம் எல்லாத்தையும் மாற்றுமான்னா மாற்றாது. ஆனால் அந்த தன்மையை குறைக்கக்கூடிய விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்குமான்னா நிச்சயமாக கொடுக்கும்.
கண்டிப்பா.
அப்போது அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம்ன்றது மனிதனுக்கு முக்கியமான விஷயம்.
ம்.
எது எப்படி போனாலும் பொருளாதாரம் அவசியமான ஒன்றும் கூட. இந்த கலிகாலத்தில் எல்லா காலகட்டத்திலுமே பொருளாதாரத்துக்கு தனி வேல்யூ உண்டு.
கண்டிப்பா.
அப்போது அந்த அந்த பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் 27 நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், என்ன பழங்களை சாப்பிடும்போது என்ன உணவு, முதல்ல பழம், என்னென்ன பழம் சாப்பிட்டா அவங்களுக்கான தன வரவு கொடுக்கும்.
ம்.
தனம்னா பணம்.
ஓகே. ஆ.
இப்போ நான் ஒரு நட்சத்திரம், அப்போ இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட பழ வகைகளை சாப்பிடும்போது அப்போ அந்த தனம் சார்ந்த பணம் சார்ந்த விஷயத்தை ஈர்க்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஈர்க்கப்படும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. ம்.
இருந்தாலும் திரும்பவும் நம்ம அதை அழுத்தமாக பதிவு பண்ணுறோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் மக்கள் நெருக்கடியான சூழ்நிலை இருக்காங்க.
கண்டிப்பா.
முடிஞ்ச அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு செலவு பண்ணியும், இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட கோயில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த 400 கிலோமீட்டர் கடந்து போகிறதுக்கே அவன் அதுக்கு தனியாக சம்பாரித்து போகக்கூடிய சூழல் இருக்குது.
கண்டிப்பா. ஆ.
அப்போது சின்ன சின்ன விஷயமாக அவனை மேம்படுத்திக்கிற விஷயமாக பக்கத்தில் அக்கத்தில் கிடைக்கக்கூடிய பழ வகைகளை வச்சு நீங்கள் உங்களுக்கான பணம் சார்ந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்து.
ம். கண்டிப்பா.
அப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் என்ன பழ வகைகளை நீங்கள் உணவாக உட்கொள்ளும் போது உங்களுக்கான தன ஈர்ப்பு, பண ஈர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை தேடி வரும் அப்படின்ற விஷயத்தை நம்ம இன்னைக்கு கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பா. ம். ம். கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இந்த நிகழ்ச்சி அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 27 நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பழ வகைகள் சாப்பிட்டா அவங்களுக்கு பணம் பெருகும் அப்படிங்கிறது ரொம்ப உபயோகமான தகவல்.
அதை ஈர்த்து கொடுக்கும்.
ம்.
அதாவது இப்போ நான் என்கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் மேலும் ஒரு கூடுதல் தன்மையை கொடுக்கும்.
ம்.
என்கிட்ட ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனாலும் மற்ற கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் மாறி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சில விஷயங்கள் மாறி இருந்தாலும் இந்த அடிப்படை விஷயம், இந்த நட்சத்திர பொருட்கள், இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த பொருட்களை பயன்படுத்தும் போது கிடைக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே விதிக்கப்பட்ட விஷயம்தான். அதில் உங்கள் ஜாதகத்தில் இன்றைக்கி தசாபுக்திகள் எப்படி இருந்தாலும் கோச்சாரங்கள் எப்படி இருந்தாலும் அடிப்படையாக இது போன்ற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ரெமடி கிடைக்கும்.
கண்டிப்பா.
அதாவது முழுமையாக இந்த இந்த இதை பயன்படுத்தினா இது 100% நடக்குன்றது எந்த ஒரு கோட்பாடுலையுமே கிடையாது, எந்த முறையிலையுமே கிடையாது.
ம்.
அந்த தாக்கத்தை குறைச்சி ஓரளவுக்கு நம்ம பரவாயில்ல, முன்னோட இப்போ பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் நம்ம கொடுக்குறதுல எல்லாரும் கொடுக்குற விஷயமும் அதுதான்.
ம்.
முழுமையான தீர்வுன்றது இறைவனை தான் கொடுக்க முடியும், வேறு யாரும் கொடுக்க முடியாது. எங்களை போன்ற நபர்கள் வழி காமிக்கலாம், ஐயா இந்த மாதிரி விஷயம் இருக்குது, இதை பயன்படுத்தி பாருங்கள், நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம், நம்ம சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, அதை வச்சு அவங்க ரெமடி பார்த்துருக்காங்க, அவங்க பெற்ற அனுபவத்தை புத்தகமாகவும் ஓலைச்சுவடியோ எழுதி வச்சுருக்காங்க, அதை நம்மளும் பயன்படுத்தணும், நம்ம பாரம்பரியத்தை பயன்படுத்தணும், கலாச்சாரத்தை பயன்படுத்தணும், பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம், அப்பப்போ நினைவூட்டுறோம்.
ம். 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 ஓகே. ம்.
காலகாலமாக செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இது என்னுடைய கடமைன்னு நினச்சி இப்போ நான் சொல்கிறேன். 27 நட்சத்திர அன்பர்கள் எந்த பழங்களை சாப்பிடும்போது அவங்களுக்கு பணம் சம்பந்தம், இது முழுக்க முழுக்க பணம் சம்பந்தமான விஷயம் மட்டும்தான், மற்ற உடல் ஆரோக்கியமோ மற்ற விஷயம் கிடையாது.
ஓகே.
பண ஈர்ப்பு சம்பந்தமான விஷயத்தை மட்டும்தான் அதில் பதிவு பண்ண போகிறோம். இந்த பழ வகைகளை நீங்கள் கண்டினியூவாக உட்கொள்ளும் போது அந்த தன ஈர்ப்பு, பண ஈர்ப்புன்றது நிச்சயமாக ஒரு 60% உங்களுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இப்போ அதில் முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் முழுமையாக பணம் சார்ந்த விஷயத்தில் பயன்படுத்தக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய்.
ம்.
இந்த நெல்லிக்காயை நீங்கள் எந்த வகையிலாம் பயன்படுத்துங்க.
ம்.
நெல்லிக்காயை நேரடியாகவும் எடுத்துக்கலாம், ஜூஸாகவும் எடுத்துக்கோங்க, ஊறுகாவும் எடுத்துக்கோங்க. அது இன்னும் சொல்லப்போனால் நெல்லிக்காயன்றது ஊறுகாயன்றது குபேரன் சம்மந்தப்பட்ட ஒரு பொருள்.
ம்.
இயல்பாகவே உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அனைவருமே நெல்லிக்காயை எந்த வகையிலாவது பொடியாகவோ ஊறுகாகவோ பழம் காயாகவோ எப்படியோ ஒன்று பயன்படுத்துங்க.
ம்.
நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கான அந்த செல்வ செழிப்புக்கான ஒரு நல்ல இண்டிகேஷன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மலர்ச்சியை கொடுக்குமானா கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும்.
ஓகே. இதுல ஒரு சந்தேகம் கேட்பாங்க கண்டிப்பா, சின்ன நெல்லிக்காவா பெரிய நெல்லிக்காவா அப்படின்னு.
எதுவாக இருந்தாலும் நெல்லிக்காய் தான். நம்ம அதெல்லாம் சொல்ல, நெல்லிக்காயாக பயன்படுத்துங்க, பொடியை பயன்படுத்துங்க, ஊறுகாவாக பயன்படுத்துங்க.
ஓகே. ம். ம்.
எந்த வகையில் காட்டு நெல்லிக்கான்னு இருக்குது, நாட்டு நெல்லிக்காய் இருக்குது, எல்லாத்துக்குமே எல்லாம் கிடைக்கும்.
ம்.
நெல்லிக்காய் நெல்லிக்காய் தான்.
ம்.
அந்த வளர எடுத்த தன்மையை பொறுத்து தான் அது பேர் மாறுபடுது. வட்டார மொழியாகவும் நிறைய நிறைய இருக்கும்.
ம்.
அதில் நெல்லிக்காய் அப்படின்றதான் உணவு உங்களுக்கான விஷயங்கள். இது எந்த வகையில் பயன்படுத்தினாலும் அது உங்களுக்கு முழுமையான ஒரு நன்மையை தந்தே தீரும். இது வந்து ஒரு ஃபார்முலா, ஒரு விதி, சித்தர்கள் ஏற்ற விதி, இது மாற போகிறதில்ல.
ம். ம்.
இப்போது இன்னொன்று கேள்வியும் கேட்பாங்க மக்கள், எனக்கு இந்த இந்த கிரகத்துக்கான விஷயங்கள் திதி சூன்யமாயிடுச்சு, அஸ்தங்கமாயிடுச்சு, அவர் வலிமை இழந்துட்டாரு.
ம். ம். கண்டிப்பா.
தயவு செஞ்சு அந்த கான்செப்டுக்குள்ளே போகாதீங்க.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க உங்கள் பணம் சார்ந்த விஷயம். அந்த கிரகத்தினுடைய தன்மை உங்கள் ஜாதகத்தில் எப்படின்னா இருக்கட்டும், அதை பற்றி மெயினில் வச்சுக்க.
ம்.
ஏன்னா நீ டெக்னாலஜி அதிகமாகிட்டதுனால நிறைய மக்கள் ஆர்வமாக அவங்களே வந்து முன் வந்து கற்றுக்கிறாங்க, நிறைய தேடுறாங்க, அதுக்கான சொல்யூஷன் தேடுறாங்க.
கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கு இந்த கேள்வி இயல்பாக எழும். அது முதல்லயே சொல்லி, அதனால் தயவு செஞ்சு அந்த விஷயத்துக்குள்ளே போகாதீங்க.
ம்.
இது முழுக்க முழுக்க உங்கள் கிட்ட கிடைக்கிற பொருட்களை வச்சே, பழங்களை வச்சே உங்கள் தன ஈர்ப்பு இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
அதனால் திதி சூன்யமாக இருந்தாலும் பரவாயில்ல, முடக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் பரவாயில்ல, யோகாதிபதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கான்செப்டில் போகவே போகாதீங்க.
கண்டிப்பா.
உங்கள் பிறப்பு நட்சத்திரம் அதுக்கான விஷயத்தை தான் கொடுக்க போகிறோம். இது மாறப்போகிற அமைப்பு இல்லை.
ம்.
ஒரு முறை பிறந்துட்டீங்கன்னா அந்த நட்சத்திரம் தான் கடைசி வரைக்கும், நட்சத்திரம் மாறப்போகிறது இல்லை.
கண்டிப்பா. ம்.
அதனால் அது அடிப்படையாக வேலை செய்யுமானா நிச்சயமாக வேலை செய்யும்.
ஓகே.
அதனால் அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் எல்லாருமே நெல்லிக்காயை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் பண வரவுன்றது மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்கும்.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம சில விஷயங்கள், சில பரிகாரங்கள் செய்யும் போது நேரம், காலம், கிழமைகள், இந்த நேரங்கள்ல ஓரை, இந்த நேரங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை, அவ்வளோ பெரிய விஷயம் வேண்டாமா. இது வந்து அவனுக்கு அடிப்படையான விஷயம் வேணும்.
ம். ம்.
அவன் ஏற்கனவே நிர்கதியாக நிற்கிறான், ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமான்னு நினைக்கிறான். தெய்வத்து மேலே முதல்ல நான் ஏற்கனவே பல பதில சொல்லியிருப்பேன், எந்த விஷயத்தை தொடங்கினாலும் குலதெய்வத்தினுடைய பிளஸ்ஸிங் வாங்கி தொடங்குங்க.
ம். ஓகே.
ஐயா இப்போ இந்த பதிவை பார்க்குறோம், பரவாயில்ல இது தெரியல, இது வரைக்கும் தெரியல, தெரிஞ்சவங்க ஏற்கனவே ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
எனக்கு புதுசாக இந்த விஷயம் கிடச்சிருக்கு, நான் இப்போ இந்த விஷயத்தை புதுசாக பார்க்குறேன், நான் என்ன பண்ணிட்டேன்னா உன் குலதெய்வத்தை மனசார வேண்டியங்க. மற்ற தெய்வம் இஷ்ட தெய்வம் எது வந்தாலும் அப்புறம் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிய ஐயா இன்னிலேருந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறேன்.
ம்.
குலதெய்வத்தின் அருளால், குருமார்கள் அருளால், என்னுடைய இஷ்ட தெய்வம் அருளால் இந்த விஷயம் எனக்கு நல்லபடியாக தொடங்கி முடிக்கணும்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நடக்கும்.
ஓ.
நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் 500% கிடையாது. ஏன்னா இது சொன்னது சித்தர்கள், அது எப்படி நடக்காமல் இருக்கும்?
ம்.
ஆனால் நம்பிக்கையோடு பயணம் செஞ்சால் உங்களுக்கு வெற்றி என்ற இலக்கு ஈஸியாக கிடைக்கும். இது எல்லா துறைக்கும் பொருந்தும், எல்லா வேலைக்கும் பொருந்தும், எல்லா பரிகாரத்துக்கும் பொருந்தும்.
கண்டிப்பா.
நம்பிக்கை மட்டும்தான் இங்கே மூலதனம். நெல்லிக்காய் எவ்வளோ ஆகிட போகுது? ஒரு 10 ரூபா கிடைச்சா 5 ரூபா கிடைக்குமா?
ம். ஆமா.
20 ரூபா இருக்குமா?
ம்.
வாங்கி சாப்பிடுங்க, ரெகுலர் பண்ணுங்க.
ம்.
அதுக்காக ஒரே நாளில் நான் 10 பழம் சாப்பிட்றேன் சாப்பிடக்கூடாது. 2 பழம் 3 பழம் 2 எடுத்துக்கங்க. ஒரு ஜூஸ் குடிங்க, ரெகுலராக ஒரு டைமுக்கு ஜூஸ் குடிக்கிற மாதிரி விஷயத்தை வச்சுக்கங்க.
ம்.
பொடியாக பயன்படுத்துங்க, ஊறுகாவாக பயன்படுத்துங்க.
ம்.
இப்படி எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்படி வாய்ப்பை பயன்படுத்தும் போது மெல்ல மெல்ல அந்த தனம் சார்ந்த விஷயம் ஒரு ஈர்த்து உங்களுக்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அத்திப்பழம் எல்லாத்துலையும் ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
அதை நீங்கள் பழமாகவும் மற்ற விஷயமாகவும் எடுத்துக்கலாம். அத்திப்பழம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
அத்திப்பழத்தை தாண்டி இன்னொன்று இருக்குது, பேரிச்சம்பழமும் பயன்படுத்தலாம். அது வெளிநாட்டுடைய விஷயமா இருந்தாலும் அந்த கலாச்சாரம் நம்ம பின்னி பணிஞ்சிட்டோம்.
ஓ.
அதனால் பேரிச்சம்பழமும் ஒரு ஆப்ஷன் உண்டு.
ம்.
அதுக்காக அதிகமாக பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றாதீங்க, அது உடல் சூட்டை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஓகே.
அதனால் அத்திப்பழத்தை நீங்கள் எந்த வகையெல்லாம் பார்த்துக்கலாம்.
ம்.
வயிறுக்கான முக்கியமான விஷயங்களை முக்கிய பங்களிப்பே அது மிகப்பெரிய மருந்து அத்திப்பழம்ன்றது. அதில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அத்திப்பழத்தை நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது தனம் சார்ந்து இருக்கக்கூடிய இடர்பாடுகள் நிச்சயமாக கலந்து நன்மையை தரும். அடிஷ்னலாக ஒன்றா பேரிச்சம்பழத்தை ஒரு 2 பீஸ் ஒன்றா சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க.
ம்.
அடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பால் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
பால் சார்ந்த உணவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம்.
ம்.
அடுத்து நாவல் பழம். இந்த கிருத்திகை நட்சத்திரக்கால முக்கியமாக பயன்படுத்த வேண்டிய பொருள் வந்து நாவல் பழம்.
ம்.
எல்லாத்துலேயுமே கிடைக்கும். கிராமப்புற பகுதியில் ரொம்ப நாவல் பழம்னா ரொம்ப ஃபேமஸ் தான்.
கண்டிப்பா.
நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். பால் சார்ந்த உணவுப் பொருள் எடுக்கும்போது உங்களுக்கு வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த விஷயம் மெல்ல மெல்ல உங்களுக்கு பாசிட்டிவாக வர்றதை அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் செயல்பாட்டுக்கு ஒரு 10 நாள், 15 நாள், 20 நாள் அப்படின்றது செயல்பாட்டுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களுடைய வேல்யூ உங்களுக்கு புரிய வரும்.
ம். ம்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தேங்காய் சார்ந்த உணவுகளை எவ்வளோ ஒன்றா பயன்படுத்துங்க, உங்களுக்கு அது நன்மையான விஷயமாக இருக்கும்.
ம்.
முடிஞ்சால் உங்களுக்கு நிலம் எதனா இருக்குதுன்னு சொன்னால் தாராளமாக தேங்காய் மரத்தை வைத்து வளர்ப்பது சிறப்பு. உங்களுக்கு அது யோகத்தை தருமானா தரும்.
ஓகே. ம்.
தேங்காய் பால், தேங்காய் அப்படியே சாப்பிடலாம், உணவில் பயன்படுத்துங்க. எந்தெந்த வகையிலலாம் நீங்கள் தேங்காய் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும்.
ம்.
அடுத்து மிருகசீர நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமான பொருள் வந்து எல்லாமே கிடைக்கிற விஷயம் தான் வாழைப்பழம்.
கண்டிப்பா.
அந்த வாழைப்பழத்தில் எந்த வகை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மக்கள் அது அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்.
உண்மையிலே அவங்க ஒரு ஆர்வத்தில் கேட்பாங்க, எந்த பழம் சாப்பிட்டா அதில் பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்க.
ஆமா.
அப்படி பழத்தை நினைக்காதீங்க. வாழைப்பழத்தில் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும், செவ்வாழையாக இருந்தாலும் சரி, மஞ்சள் வாழைப்பழம் வந்து பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, பயன்படுத்துங்க.
ம்.
மேக்சிமம் கலப்பினம் இல்லாத ஒரு பழமாக பார்த்து பயன்படுத்துங்க.
ம்.
அதில் நீங்கள் உண்மையிலே அந்த தன்மை இருக்குமான்னா எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் நம்ம நாட்டுது மேக்சிமம் வாங்கி வாழைப்பழத்தை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது மிருகசீர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்களோ அது 4 பாதத்தில் எந்த பாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கான பணம் வரவு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான விஷயம் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்கும்.
ஓகே. ஓகே.
அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க, கரும்பு இப்போ சீசனில் கிடைக்குது.
ம். ஆமா.
எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அந்த கரும்பு சீசன் வருதோ கரும்பு எந்த வகையில பயன்படுத்துங்க. இந்த பொருட்களை பயன்படுத்துக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அந்த பொருட்களை வணங்கிவிட்டு அதை நல்லபடியாக உங்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு மனதார இறைவனை வேண்டிட்டு அந்த பொருட்களை பயன்படுத்துங்க. இப்போ கரும்பு கரும்பாகவும் எடுத்துக்கலாம், ஜூஸாகவும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
எந்தெந்த வகையில் அந்த கரும்பு பொருட்களை நீங்கள் பயன்படுத்த முடியுமோ அந்த வகையிலலாம் தொடர்ச்சியாக பயன்படுத்துங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்மையிலே அற்புதமான பலன்றது இந்த கரும்பு மூலியமாக அவங்க வாழ்க்கையில் மென்மையான விஷயங்கள் நடந்தே தீரும்.
ஓகே.
புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் விளாம்பழம் சொல்லுவோம்.
ம்.
விளாம்பழம் கிடைக்கும் எல்லாத்துலேயும்.
கண்டிப்பா.
அந்த விளாம்பழத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆல்டர்னேட்டிவாக அதுக்கு சப்போஸ் கிடைக்கலன்னா ஆப்பிளை பயன்படுத்தலாம்.
ம்.
அது நம்ம உணவு இல்லைன்னாலும் இப்போ அந்த காரகத்துவம் அதில் இருக்கிறதுனால நம்ம சேர்த்துக்கிறோம். விளாம்பழமும் ஆப்பிளும் உங்களுக்கான பண வரவை மேலும் அதிகப்படுத்தும்.
ஓகே.
பூச நட்சத்திர அன்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு பொருள் தான் அது.
ம்.
முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அவ்வளோ சத்து வாய்ந்த ஒரு பொருள்.
கண்டிப்பாக.
அதனால் பூச நட்சத்திர அன்பர்கள் எல்லாருமே முருங்கைக்காய், முருங்கைக்காய் விதை, முருங்கை பிசின், என்னென்ன அந்த முருங்கைக்காயில் வகை எல்லாமே உண்டோ அனைத்தையுமே தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது உங்கள் உடலும் நல்லாயிருக்கும், உள்ளமும் நல்லாயிருக்கும். பணம் சார்ந்த விஷயத்திலும் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் அந்த குறைகளை நீக்கி அந்த தன்மை உங்கள்கிட்ட மேம்பாடு அடைறதுக்கான விஷயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ம்.
இது எல்லாத்துக்குமே எளிமையாக கிடைக்கும். இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க.
கண்டிப்பாக.
அப்புறம் ஆயில நட்சத்திரம் சேர்ந்தவங்க இந்த நீர் பூசணிக்கான்னு கிடைக்கும், கேள்விப்பட்டீங்களா?
ம். ஆமா.
பூசணிக்காய், நீர் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை அவசியம் பயன்படுத்துங்க. பொதுவாக அதுக்கு மருத்துவத்தன்மை உண்டு. உடலை வந்து உடல் எடையை குறைக்கக்கூடிய முக்கியமான தன்மை அந்த நீர் பூசணிக்காய்க்கு உண்டு.
ம்.
அடிஷ்னலாக மாங்காய் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பணம் சம்பந்தமான இடர்பாடுகள் மெல்ல மெல்ல களைய ஆரம்பிக்கும்.
ம்.
அடுத்து மக நட்சத்திரம் சேர்ந்தவங்க ராஜகனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை, அது எந்த எலுமிச்சையில தான் பரவாயில்ல, எலுமிச்சை பழத்தை ஜூஸாவோ எப்படி ஒன்றா பயன்படுத்துங்க. உங்களுக்கு உண்மையிலே அது ஒரு மிகப்பெரிய அம்மன் சக்தி, ராஜகனின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அப்போ அந்த அம்மனுடைய சக்தியும் கிடைக்கும், உங்களுக்கு பணம் சார்ந்து இருக்கக்கூடிய இடர்பாடுகளும் தீரும்.
ம்.
பூரண நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மாதுளை தெரியும் உங்களுக்கு.
ம்.
மாதுளை ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து.
கண்டிப்பா.
அப்போ அந்த பூர நட்சத்திர அன்பர்கள் மாதுளை பழத்தை ரெகுலராக நீங்கள் உட்கொள்ளும் போது, அந்த பழத்தை பயன்படுத்தும் போது பணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிற இடர்பாடுகள் தீர்ந்து நன்மையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உத்திர நட்சத்திரம், ஆரஞ்சு பழம் உங்களுக்கு தெரியும். அது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மூலிகை தான்.
ம்.
இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயமே மூலிகை தான்.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் மூலிகையாக பாருங்கள், உங்களுக்கு பலன் கொடுக்குற முக்கியமான தேவதையாக அதை பாருங்கள்.
ம்.
அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் ஆரஞ்சு பழத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது பணப்பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பப்பாளி, சாத்துக்குடி இந்த ரெண்டுத்தையும் வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வரும்போது பெண்கள் அதிகமாக பப்பாளியை பயன்படுத்தாதீங்க, அது ஒரு சில இடர்பாடுகளை ஏற்படுத்தும்.
ம். கண்டிப்பா.
அதனால் நீங்கள் பார்த்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அதிகமாக அளவுக்கு அதிகமாக எதுவுமே பயன்படுத்தாதீங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உட்கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக அதை உணர முடியும்.
ம்.
அதனால் ஒரேடியாக எல்லாத்தையுமே சுமக்கக்கூடாது.
ம்.
இந்த சொல்லக்கூடிய பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி பயன்படுத்தும் போது அதுக்கான பலனை மெல்ல மெல்ல உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வேர்க்கடலை கிடைக்கும், நிலக்கடலைன்னு சொல்லுவேன் இல்லையா, நிலக்கடலை ரொம்ப நல்ல விசேஷமான ஒரு பொருள்.
ம்.
அதே மாதிரி உலர் திராட்சை, இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்று பயன்படுத்தினாலும் போதும், ரெண்டுமே பயன்படுத்த வாய்ப்பு இருந்தாலும் பயன்படுத்துங்க.
ம். ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு அந்த பணம் சார்ந்த இடர்பாடுகள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும்.
ம்.
சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க விளாம்பழமும் சப்போட்டாவும் அதிகமாக எடுத்துக்கணும்.
ஓகே.
இதை எடுக்கும்போது உங்களுக்கான தன வருவாய் அப்படின்ற விஷயம் மேம்பாடு அடையும். விசாக நட்சத்திர அன்பர்கள், இப்போ நுங்கு சீசன் தான். நுங்கு எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அந்த நுங்கு எந்த வகையில் பயன்படுத்தணுமோ அந்த வகையில் பயன்படுத்துங்க. உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய சிக்கல் வந்து தீர்ந்து நன்மையான விஷயமா கிடைக்கும்.
ஓகே.
அனுஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அன்பர்கள் எல்லாருமே இந்த வல்லாரக்கீரையை பயன்படுத்துங்க.
ம்.
அது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை.
கண்டிப்பா.
அதே மாதிரி செரி பழம் விற்கும். இந்த ரெண்டுத்தையுமே வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு விடிவு காலம் பிறந்தே தீரும்.
கண்டிப்பா.
அப்புறம் கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கொய்யாப்பழம் எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம் தான், எல்லா இடத்துலையுமே கிடைக்கும்.
ம்.
நீங்கள் ரெகுலராக அது எந்த வகையில் பயன்படுத்தினாலும் சரி, ரெகுலராக டெய்லி பயன்படுத்துங்க. நீங்கள் அதை வந்து தொடர்ச்சியாக ஒரு விஷயம் செய்யும் போது தான் எதுவாக இருந்தாலும் அதுக்கு சக்தி கிடைக்கும். அதனால் நீங்கள் கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன விடுதலையாது நிச்சயமாக கிடைச்சே தீரும்.
கண்டிப்பா.
அப்புறம் இந்த மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வெள்ளரிக்காய் கிடைக்கும்.
ம்.
வெள்ளரிக்காவை எந்த வகையில் பயன்படுத்தினாலும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி காளானும் கிடைக்கும். காளான் பொருட்கள் எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம்தான்.
ம்.
அந்த வெள்ளரிக்காவும் காளானையும் பயன்படுத்தும் போது பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்லேருந்து ஓரளவுக்கு விடுபடுறதுக்கான வாய்ப்புகளை அது உங்களுக்கு உருவாக்கி தரும். பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பலாப்பழம் இப்போ அது சீசன் தான்.
ம். கண்டிப்பா.
எப்பப்பெல்லாம் பலாப்பழத்தை நீங்கள் பயன்படுத்தீங்களோ அப்போது உண்மையிலே உங்களுக்கு சாதகமான பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சாதகமான சூழல் நிச்சயமாக ஏற்படும். வாய்ப்பு இருக்கும்போது தொடர்ச்சியாக அதை பயன்படுத்துங்க. உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நீங்கள் அந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம். வெற்றிலை பாக்குன்றது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அந்த உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் தயவு செஞ்சு வெத்தலை பாக்கு போடுங்க. அதனால் பெரிய அற்புதமான பல விஷயம் நடக்கும். மிகப்பெரிய பல நோய்களுக்கு ஒரு அருமருந்து தான் இந்த வெற்றிலை பாக்கு. இதோடு சேர்த்து சீத்தாப்பழம், அதுவும் சீசனுக்கு கிடைக்கிற ஒரு விஷயம்தான்.
ஓகே. ம்.
இதெல்லாம் எப்பப்பெல்லாம் வெத்தலை பாக்கு எல்லா சமயத்திலும் கிடைக்கும், தயவு செஞ்சு பயன்படுத்துங்க.
கண்டிப்பா. ம்.
சீத்தாப்பழம் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ, சீசன் இருக்கோ, அப்போ நீங்கள் வாங்கி நீங்களும் பயன்படுத்துங்க. அடுத்தவங்களுக்கும் தானமாக கொடுக்கும்போது ஒரு பொருளாதார சிக்கல்ன்றது உங்களுக்கு மெல்ல மெல்ல தீர ஆரம்பிக்கும்.
ம். கண்டிப்பா.
திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஆப்பிளை பயன்படுத்தலாம், தக்காளியை பயன்படுத்தலாம்.
ம். ம்.
இந்த இரு பொருட்களும் உங்களுக்கு ஒரு முக்கியமான தன வரவை தரக்கூடிய முக்கியமான பொருட்கள்.
ஓகே.
எந்த வகையில் நீங்கள் பயன்படுத்தினாலும் அது உங்களுக்கு நன்மையான விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே.
அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க திராட்சை, உல திராட்சை இல்லை, திராட்சை டைரெக்டாக திராட்சை, எந்த திராட்சை இருந்தால், கருப்பு திராட்சை இருந்தால் பரவாயில்ல, எந்த திராட்சை இருந்தாலும் பரவாயில்ல, திராட்சையை முழுமையாக மேக்சிமம் பயன்படுத்துங்க.
ம். ம்.
அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகுங்க. உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன விடிவு காலமாவது கிடைச்சே தீரும். சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மாம்பழம், இப்போ சீசன் தான்.
ம்.
மாம்பழம், மாங்காய் இல்லை, மாம்பழம்.
ஓகே.
மாம்பழத்தை ஜூஸாக போட்டு சாப்பிடுங்க. எப்படி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, மாம்பழத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்துங்க. இதே மாம்பழத்தை நீங்கள் முருகப்பெருமானை வச்சு வணங்குங்க, மற்றவங்களுக்கு தானமாகவும் கொடுங்க.
ம்.
ஒரு அதிக அற்புதமான பலன் வந்து வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அன்னாச்சி பழத்தை பயன்படுத்தணும்.
ம். ஓகே.
பெண்கள் அன்னாச்சி பழத்தை பயன்படுத்தும் போது சற்று கவனமாக பயன்படுத்துங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. எந்த பொருளாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நெஞ்சாயிடும்.
கண்டிப்பா.
அதனால் அன்னாச்சி பழத்தை முடிஞ்ச அளவுக்கு ஜூஸாக அப்பப்போ சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பா.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இலந்த பழம் கிடைக்கும்.
ம்.
அதை அதிகமாக நீங்கள் எல்லாத்துலேயும் ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். அந்த பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்துலேருந்து சின்ன ஒரு சிக்கலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும்.
ஓகே.
ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க முந்திரி அதிகமாக பயன்படுத்துங்க.
ம். ம்.
அதை முந்திரி பொடியாக வாங்கி பாலில் கலந்து சாப்பிட்டாலும் பரவாயில்ல, முந்திரியை நேரடியாக எடுத்தாலும் பரவாயில்ல, முந்திரி வகைகளை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்லேருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ இது எல்லாமே இதோடைய விதிமுறைகள் என்னென்னா, இரண்டாவது நட்சத்திரம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை இரண்டாவது நட்சத்திரத்துடைய விஷயத்தை பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு நன்மையான விஷயம் கிடைக்கிறது தான் இதோட கான்செப்ட்.
ம். கண்டிப்பா. ஆ.
அப்போது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் அடுத்த நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருளை தான் நம்ம கொடுத்துருக்கோம், இந்த பழங்களை கொடுத்துருக்கோம்.
ம்.
இப்போ இந்த விஷயத்தில் ஜாதக ரீதியாக கோயில் எடுத்துக்கலாம், மற்ற விஷயம் எடுத்துக்கலாம், ஒவ்வொரு விஷயமும் எடுத்துக்கலாம். அதில் ரொம்ப நம்ம எடுத்துக்கிற விஷயம் வந்து ரொம்ப எளிமையாக பக்கத்தில் உடனடியாக கிடைக்கக்கூடிய விஷயம், ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய விஷயம் தான் நம்ம பரிச்சயாத்த முறையில் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா.
அவசியம் அந்தந்த இந்த நட்சத்திரம், நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட பொருட்களை பயன்படுத்தும் போது உண்மையிலேயே உங்களுக்கு மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 48 டேஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த சிக்கல் ஓரளவுக்கு ரெமெடி கிடைச்சே தீரும்.
ம்.
இது எல்லாமே காலகாலமாக சித்தர்கள் வகுத்து வச்ச விதி. இந்த விதி மாற போகிறதில்லை.
ம்.
அனுபவத்தில் மட்டும்தான் இந்த விஷயத்தை உணர முடியும். இது பல குருமார்கள் பல வருஷமாக சொல்லக்கூடிய விஷயம் தான், புது விஷயம் கிடையாது. தயவு செஞ்சு நான் குறிப்பிட்ட இந்த 27 நட்சத்திர அன்பர்கள் இதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வெளிச்சம்ன்றது, அது பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வெளிச்சம்ன்றது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக. ஸோ பணம் விஷயத்துல அன்றாடம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மக்களுக்கு 27 நட்சத்திரக்காரர்களும் ஒரு பழங்கள் சாப்பிட்றது மூலியமாக நம்மளுடைய பொருளாதார பிரச்சனை தீருது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே அதை செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அப்படி நம்மளுடைய நேயர்களுக்காக இந்த பிரத்யேகமாக இந்த நிகழ்ச்சியை கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.